ஹாய், நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதுதான் பார்க்க போகிறோம். என்னடா இது எதுவுமே தெரியல அப்படின்னு பார்க்குறீங்களா? எனக்கும் ஒன்றும் தெரியல, வெயில் அடிக்குது, டிஸ்பிளே எதுவும் தெரியல. உங்களுக்கு தெரியுங்களா இது என்னன்னு தெரியுதா? எனக்கு தெரியல, டிஸ்பிளேல அப்படியே அப்படியே சொல்கிறேன். சரி, இது பேர் வந்து கீழாநெல்லி. அறிவியல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிலாந்தஸ் அமாரஸ் அப்படின்றது வந்து இதனுடைய அறிவியல் நேம். இதுக்கு எதுக்கு கீழாநெல்லி அப்படின்னு ஒரு தமிழ் பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து கீழ்காய் நெல்லி. அதாவது எல்லா தாவரத்துலையுமே மேல் நோக்கி காய் இருக்கும், இந்த தாவரத்தில் மட்டும் கீழ் நோக்கி கா காய் இருக்கும். இந்த இலைக்கு கீழே பாருங்கள், காய் இருக்கா? இலைக்கு கீழே இதோ தெரியுது பாருங்க. அதனால தான் இது கீழ்காய் நெல்லி அப்படின்னு வந்துச்சு. காலப்போக்கில் இது கீழாநெல்லி அப்படின்னு வந்து மாறிடுச்சு. இது தமிழ்நாடு ஃபுல்லாகவே வளரக்கூடிய ஒரு மருத்துவ தாவரம். அந்தந்த வட்டார வழக்கில் ஒவ்வொரு பேர்கள் வந்து இந்த கீழாநெல்லிக்கு வந்து இருக்குது. என்னென்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, கீழ்காய் நெல்லி, கிட்டா நெல்லி, பூமிக்கா மல்லிக்கு, புளிக்காப்பாளி அப்படின்ற பேரில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பரவி இருக்குது. இதில் வந்து ஃபில்லாந்தஸ் அப்படின்ற ஒரு மூலப்பொருள் இருக்கிறதுனால இந்த கீழாநெல்லி வந்து எப்போதுமே கசக்கக்கூடிய ஒரு தாவரம். சரிம்மா, இது ரொம்ப கசக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழாநெல்லி இருக்கு இல்லையா, கீழாநெல்லி வந்து எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் இதை இயற்கையின் ஏர் கூலர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இயற்கையின் ஏர் கூலர் வந்து இந்த கீழாநெல்லியை தான் வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியல, பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அந்த சத்துக்கள்லாம் நிறைஞ்ச ஒரு மருத்துவ தாவரம் வந்து இந்த கீழாநெல்லி. சரிங்களா? இந்த கீழாநெல்லி வந்து எதுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மஞ்சக்காமலை. மஞ்சக்காமலைக்கு வந்து ஒரு நல்ல மருந்து வந்து இந்த கீழாநெல்லி தான். நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, மஞ்சக்காமலை வருது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு பயப்படுவாங்க. அவங்களாம் பயப்பட தேவையில்ல. இந்த கீழாநெல்லியை அரைச்சி எருமமாட்டு தயிரில் கலந்து மூணு நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா சரியாயிடும். ஃபுல்லாகவே மஞ்சக்காமலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி சரியாக்கிரும். அப்புறம் மாதவிட்டார் காலங்களில் வந்து இந்த கீழாநெல்லி வந்து ரொம்ப பயன்படுது. அப்புறம் தீராத புண்ணு, வயிற்று வலி, அப்புறம் தொண்டை வலி, சரிங்களா, அங்கங்கே வீக்கம் வீக்கமாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு வந்து இந்த கீழாநெல்லி. தலைவலி, தோல் பிரச்சனை, இதுக்கும் ஒரு நல்ல தீர்வு வந்து இந்த கீழாநெல்லி வந்து கொடுக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய், டாடா.